நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 7 டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7 டிராக்டர்கள் ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து சோலிஸ் டிராக்டர் தாங்க. சோலிஸில் 4515 மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய HP 48 HP வந்து வருங்க. TN 58 registration ஆன வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2021 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்க போகிற டிராக்டர் குபோட்டா டிராக்டர் தாங்க. குபோட்டாவில் MU 4501 model வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வரும். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 2019 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த குபோட்டா MU 4501 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்க போகிற டிராக்டர் மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் 415 DI XP plus model வண்டி. இந்த வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. விலை ஓனர் தரப்புலேருந்து 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற இந்த டிராக்டர் சோனாலிகா டிராக்டர் தாங்க. சோனாலிக்காவில் DI 47 RX Sikandar model வண்டி. இந்த வண்டியுடைய HP 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல். இந்த சோனாலிகா DI 47 RX Sikandar series இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்தாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மஹேந்திரா மினி டிராக்டர் தாங்க. இந்த மினி டிராக்டர் கூடவே பார் கலப்பையோட வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மஹேந்திராவுடைய யுவராஜ் 215 மாடல் வண்டி. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனோட டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய மாடல் 2018 மாடல். இந்த மினி டிராக்டர் கூடவே ஒரு பார் கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரெண்டுமே செட்டாக 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க.
ஆறாவதாக பார்க்குற இந்த வண்டி வந்து மஹேந்திராவுடைய 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க. 595 DI turbo Sarpanch model வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். 2013 மாடல், 2014 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய விலை 3,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழாவதாக பார்க்குற இந்த டிராக்டர் வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவுடைய 475 DI Sarpanch model வண்டி. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2004 மாடல். வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்த்துருக்குங்க. ஒவ்வொரு வண்டிக்குமே வந்து விலைகள் வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த 7 வண்டியுமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. Solis tractor, Kubota tractor, Mahindra tractor, Sonalika tractor, உங்களுக்கு எந்த டிராக்டர் தேவைப்படுதோ பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி மெயிலாக பேசிக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.